என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காகனா ஒரு பைக்கை பற்றி ரிவ்யூ. ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் ஃபேவரட்டான பைக் தான் பல்சர் என்எஸ். அந்த பைக்கோட ரிவ்யூ தான் இது. வாங்க, வண்டி வெளியே நிற்குது. அதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, என்னென்ன இன்னும் இருக்குன்றதை மட்டும்தான் இந்த டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது இதோ இருக்குது அந்த வண்டி. கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ அந்த ஸ்டிக்கரிங்லாம் எல்லாம் வேறு லெவலு. இப்போ இருக்க இப்போ வர மாடல் இது. இது பாருங்க. அந்த டூ ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு அது சில்வர் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இன்னும் சூப்பர் அல்டிமேட்டாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாம் பக்கா, பெயிண்டிங் ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குது. இது முக்கியமான டீட்டெயில் நான் சொல்கிறதுக்கான என்னென்னா, இது வந்து ஓல்டு டிஸ்பிளே. வண்டி வாங்கி மூணு நாள் தான் ஆகுது. இது வந்து ஓல்டு டிஸ்பிளே. இப்போ இந்த டிஸ்பிளே வச்சு வருது. ஆனால் இப்போ வந்து டிஜிட்டலில் வர்றதுனால நிறைய பேர் வெறும் டிஜிட்டல் தான் வருதுன்னு யாரும் நினைக்க தேவையில்ல. இந்த மாடலும் இருக்குது. இந்த மாடலுக்கும் இது பாருங்க, டிஸ்பிளே ஆன் பண்ணுறேன். அப்படியே அந்த பழைய மாடல் அப்படியே இருக்குது. இதில் இந்த மாடல் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு சில்லறையோ எண்பத்தி ஏழு சில்லறையோ வருது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த எல்இடி டிஸ்பிளே மாதிரி வருதுல்ல, அந்த டிஸ்பிளே வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலு சில்லறை வருது. இதுக்கும் அதுக்கும் பத்தாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் வருது. பத்தாயிரம் டிஃப்ரெண்ட்னா எதனாலனா, அதில் வந்து அந்த ஃபோனோ இல்லை மெசேஜோ எதனா வந்துச்சுன்னா அந்த டிஸ்பிளேயில் காட்டுது. அதுக்கு அதுக்கு மட்டும்தான் அந்த பத்தாயிரரூவா காஸ்ட்டு. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. வண்டி இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு அந்த ஹெட்லைட் இருக்குல்ல, அது எல்இடியில் வருது. இது நார்மல், எப்பவும் போல் நார்மல் லைட். இது எல்லோ பல்பு தான். இது அதில் வந்து எல்இடி வருது. இது ரெண்டே ரெண்டு தான். இந்த லைட்டும் அந்த டிஸ்பிளேக்கு மட்டும்தான் பத்தாயிரரூவா தனியாக காஸ்ட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் இந்த பைக்கே எடுத்துன்னு போகலாம். இதுவே நல்லா தான் இருக்குது. இந்த மாடலே சூப்பராகவே இருக்குது. இன்ஜினு எல்லாமே, எல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த டிஸ்பிளேவும் அந்த லைட்டு மட்டும் என்ன, அதுக்கு தேவையில்லாமல் பத்தாயிரம் வேஸ்ட் பண்ணுறது, அதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணுறது வேஸ்ட்டு தான். இதுவே எவ்வளோ பெட்டர். இந்த வண்டியே நல்லா இருக்குது. ஃபினிஷிங் எல்லாம் ஒரே மாதிரி தான், அப்படியே தான் இருக்குது. டிஸ்பிளே மட்டும்தான் மாறுது, டிஸ்பிளேவும் லைட்டும். மற்றபடி வண்டிலாம் குறை சொல்கிறது, பஜாஜோட பைக்கை பற்றி குறை சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. பஜாஜ் எப்பவுமே நல்லா இருக்குது. ஏன்னா என்னோடய பைக்கை பற்றியே நான் நிறைய ரிவ்யூ போட்டிருக்கேன். வண்டியோட குவாலிட்டிலாம் ஒரே ஒரு குறை கூட சொல்ல முடியாது பஜாஜை பொறுத்த வரைக்கும். எனக்கு அந்த அளவு பிடிக்கும் பஜாஜ். வாங்குறவங்க இந்த மாடல் பைக்கே வாங்குங்க, பத்தாயிரரூவா மிச்சம். வேணுன்றவங்க பரவாயில்ல, அந்த பத்தாயிரம் பரவாயில்லன்னா அந்த டிஸ்பிளே எடுத்து அந்த டிஸ்பிளே வச்ச மாதிரி இருக்கிற பைக் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இதுவே பரவாயில்லனா இதுவே எடுத்துக்கலாம். ஆனால் இதுதான் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. அது வந்து டிஸ்பிளே போயிடுச்சுன்னா ஃபுல் செட்டும் மாற்றுற மாதிரி ஆகிடும். ஆனால் அது டிஸ்பிளேலாம் போகாது, வெறும் கேபிள் மட்டும்தான் போகும். கேபிளை மட்டும் மாற்றினா போதும், செலவு கம்மி. அது ஃபுல் செட்டும் மாற்றணும், இது கேபிள் மட்டும்தான் மாற்றணும். இது ரெண்டு தான் இதுக்கும் அது உள்ள அதுக்கும் உள்ள வித்தியாசம் என்எஸ்க்கு.
Pulsar N S two ஹண்ட்ரடுக்கு அந்த ஹெட்லைட்டுக்கும் அந்த டிஸ்பிளேக்கும் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. அதுக்கு பத்தாயிரரூவா காஸ்ட் எக்ஸ்ட்ரா ஆகுது. அதுக்கு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுக்கலாம். ஆனால் பெட்டரு இது ரெண்டே ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்டு. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டா இருந்தால் ஃபாலோ பண்ணுறேங்க. நன்றி.